இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான paneer recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய சைஸ் ஆனியனில் பாதி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு அஞ்சு சில்லு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளியை இதில் பேஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்கஸ், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு தேஸ்பத்தி, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு. சோம்பு நல்லா வெடிக்கட்டும். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை இப்படி நீளமாக சாப் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் அப்படியும் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இந்த paneer recipe உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, நான், வெரைட்டி ரைஸ், புலாவ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காரசாரமாக இருக்காது, பட் டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா லைட்டாக உப்பு தூவி விட்டிங்கன்னா வேகமாக வதங்கிரும். ஒரு தக்காளி பழம் அதை இந்த மாதிரி நீள நீளமாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக வேணுனாலும் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த பேஸ்ட்டோட இதையும் சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டில் ஆல்ரெடி ஒரு அரை தக்காளி பழம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகமாக சேர்த்தாலும் புளிக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் பூண்டு அந்த பேஸ்ட்டோடையே சேர்த்து அரைச்சிட்டு அதை ஒன்றாவே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த paneer ரெசிபிக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கேரட் எடுத்திருக்கேன், பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து கேப்சிகம் எடுத்திருக்கேன், எல்லோ அண்ட் க்ரீன் கலர். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். லைக் காலிஃப்ளவராக இருக்கட்டும், இல்லை பீன்ஸாக இருக்கட்டும், க்ரீன் பீஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்து செஞ்சிங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை எடுத்திருக்கேன். ஸோ கேரட்டும் உருளைக்கிழங்கும் நான் இப்போ சேர்த்துட்றேன். கேப்சிகம் நான் இப்போ சேர்க்கலை. ஃபஸ்ட் நான் இதை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். ஆயிலே இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஆயிலில் இது கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டில் வந்து நான் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருப்பேன். பொட்டுக்கடலை வந்து ஆப்ஷனல் தான், அது நீங்கள் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அதுக்கு பதிலாக முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு முந்திரி சேர்த்து அரைச்சி அதை இந்த பேஸ்ட்டோட கலந்து நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா ஃபைனலாக நீங்கள் வந்து கொஞ்சமாக தேங்காய், முந்திரி, கொஞ்சம் சோம்பு இதெல்லாமே வச்சு அரைச்சிட்டு அந்த தேங்காய் பாலை வந்து பிழிஞ்சு விடலாம். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாமே இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா கலந்து விட்டுருங்க.
ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரா பவுடர் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் சேர்க்க போகிறதில்ல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ரொம்ப காரசாரமாலாம் இருக்காது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடியை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் ரொம்ப லைட்டாக அந்த மசாலாக்கு ஏற்றது மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகமை சேர்த்துக்கலாம். எனக்கு green and red colour capsicum எடுத்திருக்கேன். ஷேப் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ கேப்சிகமையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் பார்த்து ஊற்றுங்க. நம்ம கிரேவி டைப்பில் செய்ய போகிறதுனால வந்து நான் இவ்வளோ தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாகவே தண்ணி யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறேன். ஏன்னா பொட்டேட்டோவும் கேரட்டும் கொஞ்சம் ஹார்டான வெஜிடபிள்னால அது நல்லா வேகட்டும். ஸோ அதனால் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம, அதாவது அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து paneer அதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அது கொதி வந்துருச்சு. இது இப்படி கொதிக்கிறப்போ எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். paneer சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா அது கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இருக்கட்டும். ஃபைனலாக நம்ம இதை இறக்க போகும்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு, டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அதில் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொரியாண்டர் லீவ்ஸை கூட சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் நம்ம தூவி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.